சரி, ஜோதிடப்படி குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்னு ஒரு சின்னதா பாத்திரலாமா? உங்களுக்கே தெரியும், கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை செல்வங்கிறது வம்சம் தழைக்கவும் நம்ம சந்தோஷத்துக்கும் எவ்வளோ முக்கியம்னு. முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம், உங்க ஜாதகத்துல அஞ்சாம் வீடு, அதாவது புத்திரஸ்தானம், இது ரொம்ப முக்கியங்க. இந்த இடம் ரொம்ப பாதிக்கப்படாம இருக்கணும். பாவ கிரகங்கள், அதாவது சனி இருந்தா தாமதமாகலாம், ராகு இருந்தா சிலப்ப மருத்துவ உதவி தேவைப்படலாம், கேது இருந்தா பரிகாரம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் தேவைப்படலாம். ஆனா குரு பார்வை இருந்தா இந்த தோஷங்கள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதா தசா புத்தி காலங்கள். இதுதாங்க குழந்தை பிறக்கிறதுக்கான சரியான நேரத்தை காட்டக்கூடியது. எப்படின்னா, உங்க ஜாதகத்துல அந்த அஞ்சாம் வீட்டு அதிபதியோட தசை அல்லது புத்தி நடக்கும்போது, இல்லனா அஞ்சாம் வீட்டுல இருக்கிற கிரகங்களோட தசா புத்தி சமயத்துல குழந்தை பிறக்க வாய்ப்பு அதிகம். சில சமயம் பத்தாம் அதிபதியோட தசா புத்தியில கூட குழந்தை பாக்கியம் அமையுமா, அதுவும் பெரும்பாலும் ஆன குழந்தையா இருக்கலாம்னு சொல்றாங்க. கடைசியா குருவோட கோச்சார நிலை, அதாவது குரு பெயர்ச்சி. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். குரு உங்க லக்னம் இல்லனா ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்கும்போதும், இல்ல உங்க ஜாதகத்துல இருக்கிற அஞ்சாம் அதிபதி மேலேயே பயணம் செய்யும் போதும் குழந்தை பாக்கியம் கைகூட வாய்ப்பு அதிகம். ஒருவேளை அஞ்சாம் வீடு கொஞ்சம் பலவீனமா இருந்தாலும் பத்தாம் வீடு வலுவா இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும் ஜோதிடம் சொல்லுது. ஆக உங்க ஜாதகத்துல அஞ்சாம் வீடு, பத்தாம் வீடு, நடக்கிற தசா புத்தி, அப்புறம் குருவோட கோச்சாரம், இதெல்லாம் வச்சு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும்னு ஜோதிடம் ஒரு வழிகாட்டுது.